நம்ம எல்லாருக்குமே மன அமைதி வேணும்னு ஒரு தேடல் இருக்கு இல்லையா? ஆனா அது எங்க இருக்கு? இந்த பகுதியில சும்மா இரு அப்படிங்கிற ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது சோம்பேறியா இருக்கிறத பத்தி இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அமைதியை கண்டுபிடிக்கிற ஒரு கலைய பத்தி.
என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நம்ம மனசு ஏன் ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் எடுக்காம நேத்து நடந்தத பத்தியும் நாளைக்கு நடக்க போறத பத்தியுமே சுத்தி சுத்தி ஓடிட்டே இருக்கு? எவ்வளவுதான் பணம், வசதி, வெற்றி எல்லாம் இருந்தாலும் அந்த உண்மையான மன அமைதி மட்டும் ஏன் ஒரு மர்மமாவே இருக்கு? இந்த கேள்விதான் நம்ம பயணத்தோட ஆரம்பம்.
இந்த தேடல்ல நமக்கு வழிகாட்ட போறது ஸ்ரீ பகவத் எழுதின சும்மா இருங்கிற இந்த புத்தகம் தான். இதுல வர்ற ஆழமான கதைகள், தத்துவங்கள் மூலமா தான் இந்த ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்க போறோம்.
சரி, வாங்க நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். அமைதியற்ற மனதின் புதிர். ஏன் பெரிய பெரிய வெற்றிகள் கிடைச்ச பிறகும் கூட நமக்குள்ள அந்த உண்மையான அமைதி கிடைக்க மாட்டேங்குது? முதல்ல இதை அலசி பார்க்கலாம்.
இத ரொம்ப சுலபமா புரிஞ்சிக்க இந்த புத்தகத்துல இருந்த ஒரு பவர்ஃபுல்லான கதை இருக்கு. நம்ம மனசோட செயல்பாட்டை ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு காட்ட போகுது இந்த கதை.
இது ஒரு பெரிய பணக்காரரோட கதை. அவர்கிட்ட இல்லாத வசதியே இல்ல. ஆனா ஒரு நிமிஷம் கூட அவரால நிம்மதியா இருக்க முடியல. ராத்திரியெல்லாம் தூக்கம் வராம தவிச்சிட்டு இருந்தாரு. பணம், புகழ் எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனசுல மட்டும் அமைதியே இல்ல. மன அமைதியை கூட காசு கொடுத்து வாங்கிடலான்னு நினைச்ச அந்த பணக்காரர் ஒரு முனிவர்கிட்ட போய் ஒரு லட்ச ரூபாயை கொடுத்து தனக்கு அமைதி வேணும்னு கேட்டாரு. முனிவர் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு விஷயம்தான் சொன்னார். கண்ணை மூடி அமைதியா உட்காருங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பணக்காரர் தன்னோட ஜீவிதத்திலேயே உணராத ஒரு பேரமைதியை உணர்ந்தாரு.
தியானம் கலைஞ்சதும் முனிவர் அந்த பணத்தை அப்படியே திருப்பி கொடுத்தாரு. பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ முனிவர் சொன்னாரு, இந்த பணம் முன்னாடியும் உன்கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ நீ உணர்ற இந்த அமைதியும் உனக்குள்ளதான் எப்பவுமே இருந்துச்சு. நீ தான் அதை கவனிக்காம விட்டுட்ட. பாருங்க, எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை இதுல இருக்கு.
அப்போ அந்த கதையில இருந்து என்ன புரியுது? பிரச்சனை வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. சரி, நம்ம கஷ்டத்துக்கு உண்மையான ஆணிவேர் எது? இந்த பகுதி புத்தகம் சொல்ற அந்த காரணத்தை தான் ஆராய போகுது.
இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரோம். நம்ம பிரச்சனைக்கு காரணமே நம்ம உணர்ச்சிகளை நம்ம சொந்தம் கொண்டாடுறது தான். எப்படின்னா, கோபம், வருத்தம் மாதிரியான உணர்ச்சிகள்லாம் நம்மை கடந்து போற மேகம் மாதிரி. ஆனா நாம என்ன பண்றோம்? இது ஏன் கோபம், இது ஏன் வருத்தம்னு சொல்லி அதை கெட்டியா புடிச்சுக்கிறோம். அந்த நிமிஷமே அந்த உணர்ச்சியோட ஒரு தேவையற்ற போர் ஆரம்பிக்குது.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் போராடுற மனசு, அது ஒவ்வொரு உணர்ச்சியையும் என்னுடையதுன்னு பிடிச்சுக்கிட்டு நிஜத்தோட சண்டை போடுது. இன்னொரு பக்கம் அமைதியான மனசு, அது ஒரு சாட்சி மாதிரி, உணர்ச்சிகள் வர்றதையும் போறதையும் சும்மா வேடிக்கை மட்டும் பாக்குது. அது யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு தனக்குள்ளேயே அமைதியை கண்டுபிடிக்குது.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? வாங்க, இந்த புத்தகம் சொல்ற அந்த சக்தி வாய்ந்த தீர்வை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போடுறது தான் பிரச்சனைன்னா அப்போ தீர்வு என்னவா இருக்கும்? சண்டை போடாம இருக்கிறது தானே? ஆனா அது எப்படிங்க முடியும்?
பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அதுதான் சும்மா இரு. இது ஒண்ணும் செய்யாம சோம்பேறியா இருக்கிறதில்ல, மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த ஓயாத போரை நிறுத்துறது. எண்ணங்களோடயோ உணர்ச்சிகளோடயோ சண்டை போடாம அதையெல்லாம் அப்படியே வந்துட்டு போக அனுமதிக்கிறது.
இப்படி சும்மா இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நாம நம்மளோட இயல்பான குழந்தைத்தனமான நிலைக்கு திரும்புறோம். அதாவது அந்த கள்ளங்கபடமற்ற தன்மைக்கு. இது எப்படின்னா, கடலுக்கு மேல எவ்வளவு அலை அடிச்சாலும் ஆழத்துல கடல் எப்பவும் அமைதியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைதான் இது.
கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா இத வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? இந்த நிலைய அடையறதுக்கான வழிய கடைசி ஒரு கதை ரொம்ப தெளிவா நமக்கு விளக்கும்.
இந்த கதையை கேளுங்க. ஒரு ஏழை விறகு வெட்டி ஆத்துல தன்னோட பழைய இரும்பு கோடரிய தவற விட்டுடுறான். உடனே ஒரு தேவதை தோன்றி பளபளன்னு ஒரு தங்க கோடரிய காட்டி இது உன்னுடையதான் கேக்குது. அவன் நேர்மையா இல்லைன்னு சொல்றான். அடுத்து ஒரு வெள்ளி கோடரிய காட்டுது. அதுக்கும் அவன் இல்லைன்னு சொல்றான். கடைசியா அவனோட அந்த பழைய துருப்பிடிச்ச இரும்பு கோடரிய காட்டினதும் அவன் முகம் மலர்ந்து, ஆமாம் இதுதான் என்னுடையதுன்னு சந்தோஷமா ஏத்துக்கிறான்.
இந்த கதையோட நீதி வெறும் நேர்மை மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. நாமளும் அப்படிதானே, நம்மள ஒரு தங்க கோடரி மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஆளா மாத்தணும்னு போராடிட்டே இருக்கோம். அந்த உண்மையான அமைதி எங்க இருக்கு தெரியுமா? நம்மள நாமளே நம்ம குறைகளோட முழுசா ஏத்துக்கிறதுல தான் இருக்கு.
பாருங்க, இந்த ஒரு வரி அந்த முழு தத்துவத்தையும் சொல்லிருது. ஞானங்கிறது வேற எங்கிருந்தும் வர்றதில்ல, அது நம்மளோட சொந்த சாதாரண கோடரிய எந்த ஒரு ஒப்பீடும் இல்லாம போராட்டமும் இல்லாம முழு மனசோட ஏத்துக்கிறது தான்.
சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுடைய உண்மையான இரும்பு கோடரி எது? அதை நீங்க முழுசா ஏத்துக்கிட்டீங்களா, இல்ல இன்னும் ஒரு தங்க கோடரிய தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.